வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும் இது மேலும் வலுப்பெற்று இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் எனவும் வானிலை மையம் கணித்துள்ளது. இது தமிழ்நாடு கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்பதால் வரும் நாட்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகை மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களிலும், ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் மற்றும் காரைக்காலிலும் நாளை கனமழை பெய்யக்கூடும் என குறிப்பிட்டுள்ளது. நாளை மறுநாள் நாகை, திருவாரூர், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என ஆரஞ்ச் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல வரும் புதன்கிழமை கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது.
செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து நீர்த்திறப்பு அதிகரிப்பால் வண்டலூர் மீஞ்சூர் சர்வீஸ் சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் குன்றத்தூர் பகுதியில் வாகன ஓட்டிகள் ஆபத்தை உணராமல் சென்டர் மீடியன் வழியே சாலையின் மற்றொரு பக்கத்திற்கு சென்று பயணித்தனர். புழல் ஏரியிலிருந்து நீர் திறக்கப்பட்டதால் சென்னை மாதவரம் வடபெரும்பாக்கம் பிரதான சாலையில் வெள்ள நீர் சூழ்ந்தது. 3 அடி வரை சாலையில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் மாதவரத்திலிருந்து வடபெரும்பாக்கம் வழியாக செங்குன்றம் செல்லும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். தொடர் மழை காரணமாக பூவிருந்தவல்லி அருகே நசரத்பேட்டை ஊராட்சியில் உள்ள அரசு கட்டடங்களை வெள்ள நீர் சூழ்ந்தது.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே வெள்ள நிவாரண நிதி பெற ரேஷன் கடையில் கூட்டம் திரண்டதால் நெரிசலில் சிக்கி 3 பேர் மயக்கமடைந்தனர். விழுப்புரம் மாவட்டம் வடபுத்தூர் கிராமத்தில் ஏறத்தாழ 250க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் அவர்களுக்கு ஃபெஞ்சல் புயல் நிவாரண நிதி வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அந்த கிராம மக்கள் புதுச்சேரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள களையூரில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசாரின் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அரை மணி நேரம் நீடித்த போராட்டத்தை கைவிட்டு மக்கள் கலைந்து சென்றனர். இந்நிலையில் மயிலம் அருகே ஆல கிராமத்தில் உள்ள நியாய விலைக் கடையில் 2000 ரூபாய் வெள்ள நிவாரண நிதி வழங்கப்பட்டது. இதனை வாங்குவதற்கு பொதுமக்கள் முண்டியடித்துக் கொண்டதால் 3 பேருக்கு மயக்கம் ஏற்பட்டது.
தென் மாவட்டங்களில் கனமழையால் ஏற்பட்ட சேத விவரங்களை துரிதமாக கணக்கிட்டு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகங்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தென் மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வெள்ள நிவாரணப் பணிகள் குறித்து தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அணைகளின் நீர் இருப்பை கண்காணிக்க வேண்டும் என்றும் அணைகளில் இருந்து நீர் திறந்துவிடப்படும் போது பொதுமக்களுக்கு உரிய முன்னெச்சரிக்கை விடுக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டார். தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களில் முன்னதாகவே தங்க வைக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அறிவுறுத்தினார். கனமழையால் ஏற்பட்ட அனைத்து சேத விவரங்களையும் துரிதமாக கணக்கிட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார்.
அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை அங்கீகரித்ததை மறுபரிசீலனை செய்ய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதிமுக உறுப்பினர்கள் ராம்குமார் ஆதித்தன் மற்றும் சுரேன் பழனிசாமி ஆகியோர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். அதில் அதிமுக கட்சி விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டது தொண்டர்களின் ஜனநாயகத்திற்கு எதிராக இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பிறகு தொடர் தோல்வியால் மக்கள் மத்தியில் அதிமுக நம்பிக்கை இழந்து வருவதாகவும், நாடாளுமன்ற தேர்தலில் 2 கோடி உறுப்பினர்கள் கொண்ட கட்சி மொத்தம் 89 லட்சம் வாக்குகளையே பெற்றுள்ளதாகவும், சில தொகுதிகளில் 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை அங்கீகரித்ததை மறுபரிசீலனை செய்யக்கோரி அளித்த மனுவை விரைவில் பரிசீலிக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது தேர்தல் தொடர்பான மனு என்பதால் உயர்நீதிமன்றத்தில் விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது என்பார்களே, அது இதுதானோ என கூறும் வகையில் கன்னியாகுமரியில் நூலிழையில் பெண் ஒருவர் உயிர் தப்பிய பரபரப்பான காட்சி இது. களியக்காவிளை அருகே செங்கவிளையில் பாறசாலை திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் அதிவேகமாக சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து மற்றொரு கார் மீது மோதி கவிழ்ந்தது. இந்த விபத்தின் போது சாலையில் நடந்து சென்ற பெண் ஒருவர் நூலிழையில் உயிர் தப்பினார். இத்தனை பெரிய விபத்தில் காரில் இருந்தவர்களுக்கு என்ன ஆனதோ என மக்கள் பதறியடித்து மீட்க சென்ற போது காரில் இருந்து காயமேதுமின்றி வெளியேறிய ஓட்டுநர் எகிரி குதித்து ஓட்டம் பிடித்தார். ஹாலிவுட் பட ஸ்டண்ட் போல கண்ணிமைக்கும் நேரத்தில் அடுத்தடுத்த சம்பவங்கள் நடந்த போதிலும் யாருக்கும் காயம் ஏற்படாதது வியப்பின் உச்சமாகும்.
திருப்பதி தேவஸ்தானத்திற்கு கலப்பட நெய் விநியோகம் செய்த விவகாரம் தொடர்பாக விசாரணை குழு ஏழுமலையான் கோயிலில் ஆய்வு நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியுள்ளது. திருப்பதி தேவஸ்தானத்திற்கு பிரசாதம் தயாரிக்க கடந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியின் போது விலங்கு கொழுப்பு கலந்த நெய் விநியோகம் செய்யப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சிபிஐ அதிகாரிகள், மத்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணைய அதிகாரிகள் உள்ளடங்கிய குழுவினை நியமனம் செய்து விசாரிக்க உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் நேற்று திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு சென்ற சிறப்பு அதிகாரிகள் குழு தீவிர விசாரணை மேற்கொண்டது. தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக நெய் இருப்பு வைக்கும் கிடங்கு, பூந்தி தயாரிப்பு மையம் உள்ளிட்ட இடங்களில் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது கலப்பட நெய் பயன்படுத்தப்பட்டது தொடர்பான பல்வேறு ஆவணங்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர்.
மதுரை மத்திய சிறையில் தயாரான பொருட்கள் விற்பனையில் போலி ரசீது மூலம் மோசடி நடந்ததாக கூறி சிறைத்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட 11 பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மதுரை மத்திய சிறையில் சிறைவாசிகள் மூலம் மாஸ்க், கையுறை போன்ற மருத்துவ பொருட்கள், அலுவலக கவர்கள் தயாரிக்கப்பட்டு அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்படுகின்றன. கடந்த 2021ஆம் ஆண்டு போலி ரசீது தயாரித்து இந்த தயாரிப்புகள் விற்பனையில் பல கோடி ரூபாய் மோசடி நடந்ததாக புகார் எழுந்தது. இதனையடுத்து மதுரை மத்திய சிறையில் பணியாற்றிய 9 அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். இந்த புகார் தொடர்பாக ஆவணங்களை ஆய்வு செய்த தணிக்கைத்துறை அதிகாரிகள் ஊழல் தடுப்பு இயக்குநரகம் விசாரணை நடத்த பரிந்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் 2016 முதல் 2021ஆம் ஆண்டு வரை 1,63,00,000 ரூபாய் மோசடி நடந்தது தெரியவந்தது. இதனையடுத்து மோசடி நடந்த காலத்தில் மதுரை சிறை கண்காணிப்பாளராக இருந்தவரும் தற்போது கடலூர் சிறை கண்காணிப்பாளராக உள்ளவருமான ஊர்மிளா, பாளையங்கோட்டை சிறை கூடுதல் கண்காணிப்பாளரான வசந்தகண்ணன் உள்ளிட்ட 11 பேர் மீது 7 பிரிவுகளின் கீழ் லஞ்ச ஒழிப்புத்துறை காவலர்கள் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
டெல்லியை நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற விவசாயிகள் மீது கண்ணீர் புகைகுண்டுகள் வீசப்பட்ட நிலையில் டிராக்டர் பேரணி மற்றும் ரயில் மறியல் போராட்டங்களை விவசாய குழுவினர் அறிவித்துள்ளனர். வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களைச் சேர்ந்த 101 விவசாயிகள் டெல்லியை நோக்கி பேரணியாக செல்லக்கூடிய போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதையொட்டி விவசாயிகள் பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநில எல்லையான ஷம்பு பகுதியிலிருந்து கடந்த வாரம் தங்கள் பேரணியை தொடங்கினர். தடுப்புகளை மீறி செல்ல முயன்ற விவசாயிகள் மீது காவல்துறையினர் கண்ணீர் புகைகுண்டுகளை வீசி கலைத்தனர். இதனால் விவசாயிகள் பேரணி தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று காலை விவசாயிகள் டெல்லியை நோக்கி மீண்டும் பேரணியை தொடங்கினர். அப்போது காவல்துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்தும் கண்ணீர் புகைகுண்டுகளை வீசியும் விவசாயிகளை கலைத்தனர்.
இதில் 16 விவசாயிகள் காயமடைந்தனர். அவர்களை சக விவசாயிகள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் நாளை முதல் 18ஆம் தேதி வரை ரயில் மறியல், டிராக்டர் பேரணி ஆகிய போராட்டங்களில் ஈடுபட இருப்பதாக விவசாய சங்க தலைவர் சர்வன் சிங் அறிவித்துள்ளார்.
பாஜக மூத்த தலைவர் LK Advani உடல்நலக் குறைவால் டெல்லியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அண்மையில் தனது 97வது பிறந்த நாளை கொண்டாடிய அத்வானிக்கு கடந்த சில மாதங்களாகவே உடல்நலக் குறைவு ஏற்பட்டு வருகிறது. ஏற்கனவே டெல்லி அப்பல்லோ மற்றும் எய்ம்ஸ் மருத்துவமனைகளில் அவருக்கு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு ஓரிரு நாட்களில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இந்நிலையில் வெள்ளிக்கிழமை அன்று இரவு திடீரென அவருக்கு உடல் உபாதை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து உடனடியாக டெல்லி அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருப்பதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த ஜூலை மாதம் முதல் தற்போது வரை 4வது முறையாக அத்வானி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சிறையிலிருந்து வெளியே வந்த நடிகர் அல்லு அர்ஜுனை திரைப்பிரபலங்கள் பலர் சந்தித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய காட்சிகள்தான் இவை. கடந்த 4ஆம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கில் ரசிகர்களுடன் புஷ்பா 2 படம் பார்க்க அல்லு அர்ஜுன் சென்றபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் ஒருவர் உயிரிழந்தார். இது தொடர்பான வழக்கில் வெள்ளிக்கிழமை காலை அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டார். அவருக்கு நாம்பள்ளி நீதிமன்றம் 14 நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்த நிலையில் உயர்நீதிமன்றம் பிணை வழங்கி உத்தரவிட்டது. இருப்பினும் ஆவணங்கள் கிடைப்பது தாமதமானதால் அல்லு அர்ஜுன் ஒரு நாள் இரவு சிறையில் இருந்தார். இந்த நிலையில் சனிக்கிழமை காலை 7 மணிக்கு சிறையிலிருந்து அல்லு அர்ஜுன் வெளியே வந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு உறுதுணையாக இருப்பேன் என்று உறுதியளித்தார்.
I've been there more than 30 times in my life. Never something like this has ever happened. It is purely, purely accidental, purely unfortunate. And I will be there for the family to support them.
Jubilee Hills பகுதியில் உள்ள இல்லத்திற்கு திரும்பிய அல்லு அர்ஜுனை நடிகர் சிரஞ்சீவியின் மனைவி சுரேகா, நடிகர் விஜய் தேவரகொண்டா ஆகியோர் நேரில் சந்தித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதேபோன்று புஷ்பா பட இயக்குநர் சுகுமார், நடிகர்கள் ராணா, நாகச்சைத்தன்யா உள்ளிட்டோரும் அல்லு அர்ஜுனை சந்தித்து பேசினர்.